Tiruvallur மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சி பஜார் பகுதியில் சாலையோரம் குடும்பத்துடன் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது சொகுசு கார் மோதி படுகாயமடைந்த குடும்பத்தினர். நடவடிக்கை எடுக்க முன்வராத காவல்துறையினர். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு பேரூராட்சி பஜார் பகுதியில் தனியார் வங்கி அருகில் பொருட்கள் வாங்குவதற்காக ஒரு குடும்பத் தலைவர் இரண்டு பிள்ளைகளையும் அவரது மனைவியையும் இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு வந்து அவர் கடையின் அருகில் சாலையோரம் நின்று கொண்டிருந்தார். அவரது மனைவி இருசக்கர வாகனத்திலிருந்து கடைக்கு சென்றவர். இவர் சாலையோரம் காத்துக் கொண்டிருந்தார். இருசக்கர வாகனத்தில் காத்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஆந்திராவிலிருந்து பள்ளிப்பட்டு நோக்கி வந்த சொகுசு கார் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் இருந்த நபர், அவரது இரண்டு குழந்தைகள் சொகுசு காரில் அடிபட்டு படுகாயமடைந்தனர். உடனடியாக அருகிலிருந்த பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் படுகாயமடைந்த இரண்டு குழந்தைகளையும் அந்த நபரையும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சொகுசு கார் ஓட்டுநர் அந்த பகுதியில் உள்ள ஒரு பிரபல நகைக்கடையின் உரிமையாளர் மகன் என்று கூறப்படுகிறது. இதனால் இவர் மீது எந்த ஒரு மேல் நடவடிக்கையும் பள்ளிப்பட்டு போலீசார் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தனர். இருசக்கர வாகனத்தில் படுகாயமடைந்த நபருக்கு சிகிச்சைக்கான செலவும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த பிரச்சனையை முடித்து வைத்துள்ளனர். கண்ட பஞ்சாயத்து செய்து வைத்து முடித்த காவல்துறையினர். இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.